Welcome to Ruchioruchi நிகழ்ச்சி. இந்த வாரம் மதுரை ஸ்பெஷல் நாட்டுக்கோழி chukka, five star idli, five star idiyappam, பனிவரகு பாயாசம் இதெல்லாம் எப்படி செய்யலான்றத பார்க்க போறோம். கிராமங்கள்ல வீடுகள்லையும் வயல்கள்லையும் சிதறி கிடக்கிற சின்ன சின்ன சிறு தானியங்களை சாப்பிட்டுட்டு உற்சாகமா சுத்திட்டு இருக்கும் நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியுடைய கறி உடலுக்கு தெம்பு கொடுக்கவும் நரம்புகளுக்கு உரத்தை அளிக்கவும் வல்லதுன்னு சொல்றாங்க. வாங்க மதுரை போய் திருமலை நாயக்கர் மகால சுத்தி பார்க்கலாம். அப்படியே குமார் மெஸ்ல நாட்டுக்கோழி சுக்கா எப்படி செய்யறாங்கன்றதையும் பார்த்துடலாம்.
மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்கர் மகால் முன்னால் நான் நின்றுட்டு இருக்கிறேன். மதுரையை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருந்தாலும் திருமலை நாயக்கர் ஆண்ட காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம் இருந்தது. அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த திருமலை நாயக்கர் மகால் கட்டப்பட்டுச்சு. மிக பிரம்மாண்டமாக இரநூத்தி இருபத்தி எட்டு தூண்களோடு அமைக்கப்பட்ட இந்த மகால் இந்திய இந்தாலிய கூட்டு முறையில் அமைக்கப்பட்டது. இந்த மகால்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் குமார் மெஸ் இருக்குது. அங்கே சூப்பரான நாட்டுக்கோழி சுக்கா எப்படி செய்கிறாங்கன்னு இப்போ பார்க்க போகிறோம். போகலாமா?
உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க, நாட்டுக்கோழி அப்படியே பொரிச்ச மாதிரி வறுத்து சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நாட்டுக்கோழி சுக்கா சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம் பாருங்கள். நாட்டுக்கோழி சுக்கா செய்யக்கூடிய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி ஒரு கிலோ, நல்லெண்ணெய், பட்டை கிராம்பு தாளிப்பு, வெங்காயம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தக்காளி, மஞ்சப்பொடி, மல்லித்தூள், மிளகா சாந்து மிளகா சாந்து அரைச்சது, தேவையான அளவு நல்லெண்ணெய். அந்த எண்ணெய் காஞ்சது பற்றி வந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ பட்டை கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ போட்டிருக்கோம். அடுத்து கருவேப்பிலை போட போகிறோம். பட்டை கிராம்பு செவந்துருச்சு, கருவேப்பிலையை பொரிய விட்டுருக்குறோம். அடுத்து வெங்காயம் போடுறோம். தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம்.
நாட்டுக்கோழி சுக்காங்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். நெஞ்சில் அடிபட்டு இருந்தாலும் கூட இந்த நாட்டுக்கோழியை வச்சு கொடுங்கப்பான்னு சொல்லுவாங்க கிராமத்தில். பார்த்தீங்கன்னா சூப்பு வச்சு சாப்பிட்றத விட சூப்பு கூட கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதனால உடம்புல ரொம்ப போய் சாராது. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல அப்படியே சாரும். அந்த எலும்பு மட்டும்தான் வேஸ்ட் ஆகும். வேற சதை பூரா நம்ம மெண்டு நல்லா நைஸாக மெண்டு சாப்பிட்டு முழுங்கிடுவோம். அதனால இது உடம்புக்கு ரொம்ப சத்தானது. இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே தனித்தனியாக நாங்கள் அரைச்சி வச்சுக்கிறோம். எல்லாமே சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைக்கிறது கிடையாது, நாங்கள் தனித்தனியாக சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், இஞ்சி இஞ்சி வந்து இருபது கிராம் ஒரு கிலோவுக்கு, ஒரு கிலோவுக்கு இருபது கிராம் தாராளமாக போடலாம். இருபது கிராம் இஞ்சி பூ இஞ்சி மட்டும் போட்டுக்கிறோம். அடுத்து போட போகிறது நம்ம வெள்ளைப்பூடு போட போகிறோம். வெள்ளைப்பூடு வந்து பத்து கிராம் அதிகம். இஞ்சி இருபது கிராம்னா வெள்ளைப்பூடு முப்பது கிராம். அப்போ நம்ம உடம்புக்கு ரொம்ப செரிமானம் கொடுக்கும். அடுத்து மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் வந்து நாங்களே அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிறது, கடைத்தூள் கிடையாது. நாங்கள் இந்த இது அரைச்சி வச்சுக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வதக்கணும், பொறுமையாக நல்லா வதங்க விடணும். அந்த நிறம் மாறும் அப்படியே. அடுத்து நாட்டு தக்காளி போக போகிறோம். நாட்டு தக்காளி நீங்கள் வீட்டில் சமைக்கும் போது மூணு தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு கிலோ ஒரு கிலோ கோழி நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து சுக்கா வைங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு தக்காளி எடுத்துக்கலாம். மூணு நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்துங்க, நல்லா வதங்கிருச்சா? நல்லா வதங்கிருச்சா? அடுத்து நேரடியாக தக்காளி போக போகிறோம். நாட்டு தக்காளி நாங்கள் நறுக்கி வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே தான். அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். தக்காளி வதங்கிருச்சுன்னா அடுத்து நம்ம போக போகிறோம் மல்லித்தூள். இந்த தனியாத்தூள்னு சொல்லுவீங்கல்ல, அது மல்லித்தூள். நாங்களே அரைச்சி நாங்களே இது உங்கள்கிட்ட இப்போ சொன்னேன், நாங்களே அரைச்சி நாங்களே இதுன்னுக்குவோம். அடுத்து அரைச்ச மிளகா, மிளகா தூள் கிடையாது, நாங்களே அரைச்சிடுவோம். முழு மிளகால வாங்கி நாங்களே அரைச்சி வச்சுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு, கல் உப்பு, தூள் உப்பு கிடையாது. உப்பு போட்டுட்டோம். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கணும். அடுத்து கரம் மசால் பாருங்க, அந்த கரம் மசால் போட்டு நல்லா வதக்கணும். இல்லைன்னா பச்சை வடை வந்துடும், பச்சை வடை வந்துடும். கோழியினுடைய ருசியே எல்லாமே அந்த நிறம் வதக்கிறதுல தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொன் நிறத்துக்கு வரணும். அப்படியே அந்த பவுன் வந்து உருக்கும் போது எப்படி நிறம் மாறி தங்கம் மறுபடியும் பழைய நிறத்துக்கு வருதோ அதே மாதிரி வரணும். இந்த நிறத்தில் இருக்கணும், இந்த நிறத்தில் வதக்கணும்.
இப்போ நாட்டுக்கோழியை போட்டுட்டு இருக்கிறோம். இந்த ரெக்கையெல்லாம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சத்து. ஏன்னா அந்த கோழியை பார்த்தீங்கன்னா பறக்கும், பிராய்லர் பறக்காது. கோழி அப்படியே ரெக்கையில் பறக்க அப்போ ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நம்ம ஓடுறோம்னா அந்த கால் ஸ்ட்ரென்த்துக்காக நம்ம ஓடுறோம் ரன்னிங்கில். அதே போல தான் இந்த நாட்டுக்கோழிக்கு காலும். இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்ற உணவும் அதே மாதிரி உணவு தான். இந்த பிராய்லருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த உணவு வை இந்த உணவு வைன்னு அப்படி தான் வைப்பாங்க. இந்த நாட்டுக்கோழி அது விரிய பிரியப்பட்டது சாப்பிடக்கூடிய தன்மை உடையது. அதனால் இதில் அதிகமான சத்து இருக்குது. பனிக்காலத்தில் சளி இருக்காது. சளி, நெஞ்சு வலி இந்த மாதிரி இதெல்லாம் போயிடும். லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிடணும். ஏன்னா அதனுடைய கவுச்சே இருக்காது. நீங்கள் வதக்காமல் அப்படியே இதுன்னீங்கன்னா அதனுடைய கவுச்சை அப்படியே இருக்கும். நாட்டுக்கோழி நல்லா வதக்கிட்டிங்கன்னா அதனுடைய சாறு இறங்கிரும், அந்த கவுச்ச வாடையும் இருக்காது கண்டிப்பாக. இதே போல தான் அப்படியே அனலை அதிகமாக ஏற்றாமல் ஒரு அளவாக வச்சு நல்லா வதக்க, நல்லா வதக்கி நல்லா வேக விடணும். ஏன்னா இது வேக கொஞ்சம் லேட் ஆகும். பிராய்லர்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஆனால் இது கொஞ்சம் லேட் ஆகும் நாட்டுக்கோழிங்கிறதுனால. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி ஒட்டிட்டு பாருங்க. அந்த கோழிலேயே ஒட்டி நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணணும். பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும், மற்றவங்களுக்கும் பிடிக்கும். பேக்காடு எப்படி பார்க்குறோம்னா கரண்டியால் எடுத்து கையால் அப்படி நசி பார்த்தோன்னா அப்படி தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். கறி நாட்டுக்கோழி கறி, நாட்டுக்கோழி சுக்கா கறி. இப்போ அப்பாவுக்கு தாத்தாவுக்கெல்லாம் கொஞ்சம் காரம் சாரமாக வேணும்னா பெப்பர் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம், மிளகு ஒரு பங்குனா சீரகம் வந்து காப்பங்கு தான் சேர்க்கணும், சமமாக சேர்க்கக்கூடாது. அதை நல்லா ஒரு வரும் வரச்சட்டில் வறுத்துட்டு அப்படியே பொடி பண்ணி அம்மியில் வச்சு நுணுக்கி இந்த மாதிரி தூளாக வைக்கி இவ்வளவு தான் போடணும், அளவு தான். தாத்தாவுக்கு அப்பாவுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாருங்கள், அந்த நிறமே மாறிடும் பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, சூப்பரான நாட்டுக்கோழி சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
இதே முறையில நாட்டுக்கோழியை வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க, வெரைட்டியாவும் சூப்பராகவும் இருக்கும்.